வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு, அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு புதுமைப்பெண் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில் கல்லூரிகளில் படிக்கும்போது மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. இதே போல் திட்டம் மாணவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. இந்த வருடம் தமிழக அரசோட பட்ஜெட்டில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு இருந்த அதே உதவித்தொகை போல் மாணவர்களுக்கும் உதவித்தொகை வழங்குறதுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த திட்டத்திற்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இது மாணவர்கள் வந்து தொடர்ந்து மேற்கல்வி படிக்கிறதுக்கு வந்து ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைஞ்சிருக்கு. இதனோட கூடுதலாக இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. இந்த புதுமை பெண் திட்டத்தினால தங்களுக்கு பயனில்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டிலிருந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் இந்த புதுமை பெண் திட்டத்தின் அடிப்படையில் வழங்கக்கூடிய 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலிமா வழங்கப்படக்கூடிய தொகை பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுக்கிட்டு வருது. அரசு இதையும் திருத்தி அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு அறிவிச்சாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக அது எல்லா மாணவர்களையுமே சென்றடையும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.